அடுத்து உளவு பிரிவை வச்சு வேவு பார்த்துட்டார். யார் வேவு பார்த்தா? stalin. எப்படி சொல்லிட்டாருன்னா, நான் எல்லாத்துக்கும் ஒரு ரேஷன் கடுதுக்கு ஆயிரம் ரூபா கொடுத்துருக்கேன், ஓசியில் பஸ்ஸு விட்டுருக்கேன், அதனால் ஆயிரம் ஆயிரம் ரூபா கொடுக்குறேன் மாதம் மாதம். அதனால் பெண்கள் மத்தியில் எனக்கு செல்வாக்கு கொடி கட்டி பறக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அது உபயோகம், அது வந்து நமக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். அதனால் எத்தனை சதவீதம் பெண்கள் நம்மை ஆதரிக்கிறார்கள் அந்த ஆயிரம் ரூபா கொடுத்த பிறகு அப்படின்னு உளவுத்துறையிட்ட இது போட்டார். இந்த உளவுத்துறை விசாரிக்கிறானே, அது ஒரு பெரிய கொடுமை. உளவுத்துறைன்னு நீங்கள் பெருசாக நினைப்பீங்க, அவன் ஒன்றுமே இந்த இதெல்லாம் சர்வே எல்லாம் பண்ணுறது தெரியாது உளவுத்துறை. அது ஒரு தனி கலை, அதுக்குன்னு ஒரு இது சப்ஜெக்ட் இருக்குது, அதை படிக்கணும். அவங்களால தான் இந்த சர்வே எல்லாம் எடுக்க முடியும். உளவுத்துறை பேருக்கு அந்த போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கிற ஒரு போலீஸ்காரனை கூப்பிடுவாங்க. ஏப்பா உங்கள் போலீஸ் நிலையத்தில் ஏதாச்சும் பெண்கள் வந்து இந்த ஆயிரம் ரூபா வாங்குறதுனால ஆதரவு கொடுக்குறாங்களான்னு பாரு. ஒரு போலீஸ்காரன் ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு. அவன் என்ன பண்ணுவான், அங்கேருந்து போவான், பொட்டி கடையில் போய் நிற்பான். ஏப்பா பெண்கள் எப்படி ஆதரவு இருக்காங்களா அப்படிமா, இங்கேருந்து ஒரு ரிப்போர்ட் அனுப்பிடுவான். அதுதான் உளவுத்துறை. ஸோ ஏதோ ஒரு உளவுத்துறை செஞ்சு அவங்க ஒரு அதிர்ச்சியான ரிப்போர்ட்டை stalin உக்கு கொடுத்துட்டாங்க. என்னென்னா, நீங்கள் ஆயிரம் ரூபா கொடுத்தீங்கல்ல மாதம் மகளிருக்கு, ஓசியில் விட்டீங்கல்ல, மகளிர்கிட்ட உங்களுக்கு எந்த ஆதரவும் இல்லை, எல்லாம் காரி காரி துப்புறாங்க அப்படின்ட்டு ரிப்போர்ட்டை கொடுத்துட்டாங்க. stalin உடனே ஷாக் ஆகிட்டார். என்ன என் மாதம் மாதம் எவ்வளோ கொடுக்குறோம்? ஆயிரம் ரூபான்னா ரெண்டாயிரம் கோடி, வருஷத்துக்கு இருபத்தி நாலாயிரம் கோடி, பத்தாயிரம் பத்து லட்சம் கோடி கடன் வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கேன், இப்படி சொல்கிறீங்களே. ஆமாம் சார், எல்லாம் காரி காரி துப்புறாங்க. ஏன் துப்புறாங்கன்னாரு. அது பஸ்ஸு அதிகம் வர்றதில்லை, டிரைவருங்க பஸ் ஸ்டாண்டில் நிறுத்துறதில்லை, அதனால் ஒவ்வொரு பஸ்ஸு வரும்போதும் ஒரு ஐம்பது பொம்பளைங்க காரி துப்புறாங்க. அப்போ ஒரு நாளைக்கு எத்தனை பஸ்ஸு போகுது, மாதம் எத்தனை பஸ்ஸு போகுது, ஒவ்வொரு பஸ்ஸுக்கும் ஐம்பது பேர் காரி துப்புனாங்கன்னா உங்களுக்கு எது ஒரு ம வருஷத்துக்கு எத்தனை பேர் காரி துப்புவாங்க? எல்லாத்தையும் கணக்கு போட்டு பார்த்தோம் சார், உங்களுக்கு ஆதரவே இல்லைன்னு அப்படின்னு. ஏன் ரேஷன் கொடுக்குறேன்னு, ரேஷனு கொடுத்தீங்க, ஆயிரரூபா கொடுத்தீங்க, அது கண்டிஷன் போட்டு கொடுத்தீங்க, அது இதெல்லாம் போட்டு கண்டிஷனில் நீங்கள் என்ன சொல்லிவிட்டீங்க, கார் இருந்தால் கிடையாது, வீடு இருந்தால் கிடையாது, சம்பளம் வாங்கினா கிடையாது. அதில் நிறையா பொம்பளைங்க காரி துப்புறாங்க. அதோட எல்லா இந்த பொம்பளைங்கள்லாம் காரி துப்புனோன்னா ஆயிரரூபா வாங்குறவங்க சேர்ந்துக்கிட்டு காரி துப்புறாங்க. அதனால் ஆதரவே சுத்தமாக இல்லை சார்.
அப்போ என்ன வழி? அது வழி நீங்கள் நாலாயிரரூபா கொடுக்குற மாதிரி ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் கூட்டி கொடுத்தீங்கன்னா இவங்கெல்லாம் அந்த டைமில் ஓட்டு போடுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் உளவுத்துறை ரிப்போர்ட்டை வாங்கி பார்த்துட்டு stalin ஷாக் ஆகி போயிருக்கார். இங்கே பார்த்தீங்கன்னா பாஜக admk சேர்ந்துட்டாங்க. அங்கே பக்கம் பார்த்தீங்கன்னா விஜய்க்கு வந்து மைனாரிட்டி ஓட்டெல்லாம் சிறுபான்மையினர் ஓட்டெல்லாம் அவங்க பக்கம் போகுதுன்னு செய்தி வந்திருக்கு. அப்போ இந்த இப்படி இந்த வருஷம் நம்மளை வீட்டுக்கு அனுப்பிடுவாங்களோ அப்படிங்கிற பயம் தொற்றி கொண்டுள்ளது ஸ்டாலினுக்கு. stalin வந்து துணைவேந்தர்கள் கூட்டத்தெல்லாம் கூட்டிட்டார். அந்த சுப்ரீம் கோர்ட் சொன்னாங்கல்ல மசோதாலாம் நிறைவேற மாதிரின்னு, அவன் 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 அதிகாரமே அவனுக்கு தெரியல சுப்ரீம் கோர்ட்டுக்காரன். இவர் பார்த்தாரு, சுப்ரீம் கோர்ட் சொல்லியாச்சு, தமிழ்நாடு கசட்டில் வெளியீடு, சட்டத்தை வெளியிட்டாங்க, பத்து மசோதா சட்டமாயிடுச்சு. மறுநாளே எல்லாம் முதல் முதல்னா வா துணைவேந்தர்லாம். ஏன்னா பணம் சம்பாதிக்கணும் இல்லையா, சீக்கிரம் இந்த துணைவேந்தர்லாம் நிரப்புனா தானே ஒரு இதுக்கு பத்து இருபது கோடி வரும்ல, உடனே வச்சுட்டார். ஆனால் stalin அவர்களுக்கு ஒரு வருத்தமான செய்தியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மத்திய அரசாங்கம் இப்போ தான் லைட்டாக சொரணை வந்திருக்கு, சூடு சொரணை இப்போ தான் வந்திருக்கு. அவங்க இதுவரை சூடு சொரணை இல்லாமல் இருந்தாங்க. நான் இப்போவே சொன்னேன், ஐயோ அரசியல் சட்ட பெஞ்சுக்கு கொண்டு போங்கய்யா, மத்திய அரசு இது உச்ச நீதிமன்றத்துக்கு அதிகாரமே இல்லை, கவர்னருக்கு சம் கொடுக்க வேண்டிய சம்மதத்தை அவன் கொடுக்குறான், இதுவே இந்திய அரசியல் சட்டத்துக்கு எதிரானது. நம்ம இதில் இந்திய அரசியல் சட்டத்தில் மாற்றத்தை கொண்டு வருவது பார்லிமெண்ட்டு தான் கொண்டு வரணும், உச்ச நீதிமன்ற நீதிபதி கொண்டு வரான். இப்போ அவன் அவன் எவ்வளோ படித்தான்னு எனக்கும் தெரியல, அவனும் முட்டாளாக இருந்தானே என்ன பண்ணுறது? அதனால் எதிர்த்து நீங்கள் அப்பீல் பண்ணுங்கய்யான்னு சொன்னேன். அதுவும் வந்து சட்ட இது இந்திய அரசியலமைப்பு பெஞ்சுக்கு கொண்டு போகணும். இப்போ தான் ரிவ்யூ போடுறாங்க, அதாவது ரிவ்யூ பெட்டிஷன் மறுபரிசீலனை செய்யணும்னு போட போகிறாங்க. அதனால் stalin வந்து அவசரப்பட்டுறாதீங்க, மறுபரிசீலனையில் ஜட்ஜுங்க வந்து இப்போ என்னடா என்னதையோ கொடுத்துட்டோன்னு போய் சட்ட புத்தகத்தெல்லாம் ஒழுங்காக பார்த்துட்டு நாங்கள் தப்பாக கொடுத்துட்டோம்ப்பான்னு மறுபடியும் கவர்னர் கையிலேயே அதிகாரம் போனாலும் போகலாம். அதனால் stalin அவசரப்பட்டு விட்டீர்கள், கொஞ்ச நாளைக்கு வெயிட் பண்ணுங்கள், அந்த தீர்ப்பு நிற்கதா நிற்கலையாங்கிறத பார்க்கலாம். இப்போ தான் பாஜக மந்திரி இவங்களுக்கு எல்லாம் தலைவர்களுக்கெல்லாம் சூடு சொரணை வந்திருக்கு, அப்பீல் பண்ண போகிறோன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அது வரை காத்திருங்கள் அப்படிங்கிறது தான்.